ஆட்டோவும் சரியாகிற மாதிரி தெரியாதனால இந்து வேறு ஆட்டோ பிடிச்சி போயிடலான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்புறம் ஆட்டோவே ஸ்டார்ட் ஆகிடுது. சரி வாமா போகலாம், ஆட்டோ ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அப்புறம் இந்து டென்ஷனாக சீக்கிரம் போங்கடான்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே ஒரு பக்கம் டாக்டர் வெளியே வராங்க. வந்தோடனே வந்துட்டு தீபா பயந்து நடுங்கிட்டு உட்காந்துருக்காங்க. அப்போ டாக்டர் வந்துட்டு நல்ல விஷயம் தான் அப்படின்னு சொன்னோன்னே தீபா அவ்வளோதான் நான் மாட்டணுண்டான்னு நினச்சிடுறாங்க. அஜீரண கோளாறு தான், வேறு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. அப்புறம் அவங்க அப்பா வந்து இந்த டேப்லெட் எல்லாம் கொடுங்க ரெகுலராக அப்படின்னு சொல்லி இதை போய் வாங்கிட்டு வாங்கன்னு அனுப்புகிறாங்க. உடனே வந்துட்டு இங்கே கரெக்டாக தீபா இந்து வந்துட்டு வந்து இறங்கிடுறாங்க. அவங்க அப்பாவை இதுவில் பார்க்குறாங்க. பார்த்த உடனே வந்துட்டு அப்பா அப்படின்னு போய் பேசுகிறாங்க. என்னாச்சு அக்காவுக்குன்னு சொல்லி கேட்க, ஒன்றும் இல்லைம்மா அஜீரண கோளாறு தானா டாக்டர் சொல்லிட்டாங்க, அதான் டேப்லெட் வாங்கிட்டு இருக்கேன், உள்ளே இருக்கா போய் பாருன்னு சொல்கிறாங்க. அப்புறம் இவங்க போகிறாங்க. என்ன நான் மாற்றி சொல்லிட்டேனேன்னு எப்படின்னு யோசிக்கிறியா, நீ கெஞ்சியும் உனக்காக சொல்லாத, நான் இந்துக்காக சொன்னேன், உன் தங்கச்சி தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்து கரெக்டாக வந்து உட்காடுறாங்க. இவங்க கை கழுவிட்டு இவங்க ஃபோன் எடுத்து பார்க்குறாங்க. அப்போ இந்து வந்து அத்தனை வாட்டி கால் பண்ணியிருக்கிறத பார்க்குறாங்க. அப்புறம் இந்து திரும்பவும் கால் பண்ணுறதை பார்த்துட்டு என்ன இந்த விஷயம்னு சொல்லி கேட்க, இந்த மாதிரி அக்காவுக்கு இந்த பிரச்சனை இருக்குது, ப்ளீஸ் சொல்லிடாதீங்க, அப்பா கோவம் வந்து என்ன வேணால் பண்ணிட்டு வர அக்காவை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதனால தான் மாற்றி சொன்னேன், அதுவும் இந்துக்காக, இந்து மேலே நம்பிக்கை இருக்குது, அவள் படுற கஷ்டத்துக்காக தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே வந்துட்டு தீபா ரொம்ப thanks டாக்டர்னு சொல்லிடுறாங்க. நல்ல வேலைடி தப்பிச்சோம், எதுவும் பிரச்சனை இல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு தீபா வந்துட்டு இந்து கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்துட்டு இங்கே அவங்க அப்பாவும் வந்துடுறாரு. இன்னொரு பக்கம் இங்கே கர்ணா வந்து சரி நான் போய் கூட்டிகிட்டு வரேன்ட்டு அவரு ஒரு பக்கம் கிளம்பிடுறாரு. ஜெயந்தி வந்துட்டு டாக்டர் செக் பண்ணுறாங்க. செக் பண்ணிவிட்டு ரிப்போர்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, நல்லா தான் இருக்கு, இதான் டாக்டர் நிறைய ஹாஸ்பிட்டலில் சொன்னாங்க, ஆனால் வீட்டில் தான் கேட்க மாட்டேங்காங்க, நாங்களும் எத்தனையோ வாட்டி குழந்தைக்கு ட்ரை பண்ணிட்டோம், நிற்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சொல்ல, இதை பாரும்மா, இதில் வந்துட்டு ரெண்டு பேர் சைட்லேயுமே வந்துட்டு இது இருக்கலாம், அதனால உங்கள் ஹஸ்பண்ட்க்கும் செக் பண்ணிடலாம் நல்லதுதான்னு சொல்கிறாங்க. உங்கள் ஹஸ்பண்ட் வரலையா அப்படின்னு சொல்லி கேட்க, வந்திருக்காரு, வெளியே இருக்காரு, ஒரு ஃபோன் பேசிகிட்டு இருக்காருன்னு சொல்கிறாங்க. நீ போய் அவரை கூட்டிகிட்டு வா, நான் சொல்லி டெஸ்ட்டெல்லாம் எடுத்து பார்க்கலாம், என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி பண்ணிடலான்னு சொல்கிறாங்க. ஐயோ அவரை எப்படி கூட்டின்னு வருவேன்னு யோசிக்கிறாங்க, தயங்குறாங்க. போய் கூட்டிகிட்டு வான்னு சொல்ல ஜெயந்தி வந்து தயங்கிட்டே வராங்க. என்னாச்சு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு கிருபாகரன் இங்கே திவாகர் வந்து ஃபோன் பேசிட்டு கேட்க, இல்லைங்க டாக்டர் என்ன டாக்டர் என்ன அப்படின்னு சொல்லி இல்லைங்க உங்களை கூப்பிட்றாங்க, எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லைங்க என் ரிப்போர்ட்டெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கும் செக் பண்ணுறதுக்காக, என்னது என்னை ஆம்பளை இல்லைன்னு சொல்கிறீங்க எல்லாரும் எதுக்கும் அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லைங்க டாக்டர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு குழந்தைய பெற்று கொடுக்க வக்கில்ல, நீ வந்துட்டு என்ன செக் பண்ணுன்னு சொல்கிறியா அப்படின்னு பலார்னு எல்லாரும் முன்னாடியும் அடிக்கிறாங்க. அப்படியே ஜெயந்தி போய் அடி வாங்கிட்டு கீழே விழுந்துடுறாங்க சுருண்டு போய். எனக்கு தெரிஞ்சு இந்த இடத்துல இந்து வந்துட்டு ஜெயந்திக்கு இதுவாக பேசுவாங்க அந்த இடத்துல கரெக்டாக அதே ஹாஸ்பிட்டலில் இருக்கிறனாலன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.